வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து கணக்கெடுக்கிற பணி தொடங்கும் போது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இதில் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. இப்போது நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சனால மறுபடியும் வந்துட்டு இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இடையில வந்துட்டு மக்களவைத் தேர்தல் வந்ததுனால இதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போது மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கான அறிவிப்பு வரும்னு நினைக்கிற நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கிறனால அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு இப்போதைக்கு வந்துட்டு டேட் மட்டும் தள்ளி வச்சுருக்காங்க. ஆனால் விண்ணப்பம் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண முடியாதவங்க இல்லை அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க மறுபடியும் வந்து நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ வந்துட்டு சில ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. முன்னாள் அரசு ஊழியரோட மனைவியாக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்க, ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது விடுபட்டு போனவங்க இல்லை கிடைக்காம போனவங்க மறுபடியும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணி செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பணம் வந்துட்டு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான விண்ணப்பங்கள் வந்துட்டு இந்த மாதமே வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த திட்டத்தில் வந்துட்டு மறுபடியும் இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால மறுபடியும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கலாம். சப்போஸ் உங்கள் லோக்கல் குரூப்பில் இதை பற்றின அறிவிப்போ இல்லை தகவலோ ஏதாவது வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மீண்டும் இந்த மகளிர் உரிமை தொகையில் ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நேம் கொடுக்கலாம். ஆல்ரெடி ஒர்க் பண்ண தன்னார்வலராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பேர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்குவாங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க இந்த திட்டத்தில் மறுபடியும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ இதை பற்றின தகவல் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் இதை பற்றின தகவல் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். கிடச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.